காதலர் தினம் நெருங்குவதால் ஒசூரில் ரோஜா பூக்களின் உற்பத்தி அதிகரித்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை விவரிக்கிறது வரக்கூடிய செய்தி தொகுப்பு.
பிப்ரவரி மாதம் வந்ததுமே நமது நினைவுக்கு முதலில் வருவது காதலர் தினம்தான். ரோமானிய ஆட்சி காலத்தில் அரசர் கிளாடியூஸ் மிமி இனி யாரும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்ற உத்தரவை பிறப்பித்தார். இந்த உத்தரவை மீறி ரோமானிய நாட்டின் பாதிரியார் வேலண்டைன் காதலிப்பவர்களுக்கு ரகசியமாக திருமணம் செய்து வைத்தார். இதனால் ரோமானிய அரசரின் கடும் கோபத்திற்கு உள்ளான வேலண்டைன் கடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இவரது தியாகத்தை நினைவு கூறும் விதமாக வேலண்டைன் கொல்லப்பட்ட தினமான பிப்ரவரி பதினான்காம் தேதி வேலண்டைன்ஸ் டே என்கிற காதலர் தினம் கொண்டாடப்படுகிறது. காதலர் தினத்தன்று இளைஞர்கள் மலர்கள், சாக்லேட், வாழ்த்து அட்டை போன்றவற்றை வழங்கி தங்களது காதலை வெளிப்படுத்துவர். காதலர் தினத்தன்று இளைஞர்களால் அதிகம் வாங்கப்படும் பொருள் என்றால் அது ரோஜாதான். இதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ரோஜா பூக்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் பல நூறு ஏக்கரில் ரோஜா பூக்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. காதலர் தினத்திற்காக ரோஜா செடிகள் நவம்பர் மாதத்தில் நடவு செய்யப்பட்டு பிப்ரவரி மாதத்தில் கடைகளுக்கு அனுப்பப்படுகிறது. இந்த பூக்கள் பறிக்கப்பட்டு தனித்தனியாகவும் பொக்கேவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. ஓசூரிலிருந்து ரோஜா பூக்கள் பிற மாவட்டங்களுக்கும் வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு ஓசூரில் அதிக பனிப்பொழிவு இருப்பதால் ரோஜா பூக்களின் உற்பத்தி கணிசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் காதலர் தினத்தன்று ஒரு ரோஜா பூ இருபத்தைந்து ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை விற்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு ரோஜா பூ வெறும் பதினைந்து ரூபாய்க்கு மட்டுமே விற்கப்படுகிறது. உற்பத்தி பாதிப்பும் விலை சரிவும் ரோஜாப்பூ விவசாயிகளின் மனதை வாடச் செய்கிறது. மலர் விவசாயத்தை ஊக்குவிக்க உரங்கள் மற்றும் நோய் தடுப்பு மருந்தின் விலையை குறைக்க வேண்டும் என்பதே விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.
வருஷ வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப குறைச்ச குறைஞ்சிருச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப பிரச்சனை. அந்த பிரச்சனை இருக்கிறதுனால வந்து டவுனி நோய் வந்து ரொம்ப தாக்குது. இது வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி செய்து அந்த டவுனி நோய்க்கு உண்டான மருந்துகளுக்கு வந்து விலையை வந்து குறைக்கணும். அதே மாதிரி ஃபெர்டிலைசர்ஸோட டேக்ஸ் ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக ஏற்றிட்டு இருக்காங்க. இது டேக்ஸ் ரேட்டெல்லாம் குறைச்சி கொடுத்தீங்கன்னா விவசாயிங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லாபம் வந்து அதிகமாகும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக உருவாகும்.
இது ஒருபுறம் இருக்க, சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு வரும் பிளாஸ்டிக் பூக்கள் மலர் விவசாயிகளை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. சுப நிகழ்ச்சிகளில் அலங்காரம் செய்ய பிளாஸ்டிக் பூக்கள் பயன்படுத்தப்படுவதால் இயற்கை மலர்களுக்கான தேவை குறைகிறது. மலர் விவசாயத்தை பாதுகாக்க பிளாஸ்டிக் பூக்களுக்கு தடை விதிக்குமாறு விவசாயிகளும் மலர் விற்பனையாளர்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
ஆனால் சைனாலேருந்து இந்த பிளாஸ்டிக் மலர்கள் வர்றதால நம்ம என்னதான் குவாலிட்டியான மலர்கள் உற்பத்தி பண்ணாலுமே நம்மளுக்கு அதுக்கான வந்து வருமானம் இருக்கிறதில்ல. அதுக்கான அந்த மலர்களுக்கான ஏற்று ஏற்ற கா அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வர்றதில்லை. விவசாயிங்க வந்து இதனால் எப்படி இதுக்கப்புறம் உற்பத்தி பண்ணுறது? விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம், இந்த சைனாலேருந்து வர பிளாஸ்டிக் மலர்களை எங்களுக்கு வந்து தடை செய்து கொடுக்கணுன்ற கோரிக்கையை நாங்கள் உழவர் சார்பாக நான் இந்த கம்பெனியோட சிஇஓ உங்களுக்கு கவர்மெண்ட்க்கு ஒரு வேண்டுதல் கோரிக்கை வைக்கிறேன்.
மாலை முரசு செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் கோபாலுடன் சந்துரு.